வணக்கம். மூன்று தொகுதிகளில் தான் வெற்றி பெறும், மூத்த தலைவர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மூன்று தொகுதிகளில் தான் வெற்றி பெறும், மூத்த தலைவர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்து இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தற்பொழுது பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு உறுப்பி உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் திமுக பதினேழு தொகுதிகள் தான் காங்கிரசுக்கு கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது கடந்த முறை வெற்றி பெற்ற தொகுதிகளை மட்டும்தான் காங்கிரசுக்கு வழங்க திமுக முடிவு செய்துள்ளது. இந்த பதினேழு தொகுதிகளில் தற்போதுள்ள பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிட்டால், அவர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டால் மூன்றே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், மற்றவர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் கட்சியினரே கூறுகின்றனர். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், வெற்றி பெற்ற காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவில்லை, மக்கள் பணிகளில் அக்கறை கொள்ளவில்லை. அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை விட அமைச்சர்களைப் போன்று தோரணையில் நடந்து கொண்டனர். பொதுமக்கள் அவர்களை எளிதாக சந்திக்க முடியவில்லை, எளிதாக குறைகளை கூற முடியவில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களும் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவில்லை, தொகுதி நிதியை சரிவர செய்யவில்லை. ஆக சட்டமன்ற தொகுதிக்குள் குடிநீர் பிரச்சனை தலைவிரித்தாடுகிறது. சாலை பிரச்சனை மிக பூதாகரமான பிரச்சனையாக உள்ளது. பாதாள சாக்கடை பிரச்சனை அதாள பாதாளத்திற்கு சென்று விட்டது. ஆக அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினேழு பேர் தற்போது உள்ளார்கள். அவர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டால் மூன்றே மூன்று தொகுதிகளில் தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மூணு தொகுதி தான் ஜெயிச்சிச்சுன்னா அது ரொம்ப அசிங்கம். இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. ஆக இப்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுமா, அல்லது புதியவர்களுக்கு அதே தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்படுமா, அல்லது தற்போது வெற்றி பெற்ற தொகுதிகளை கைவிட்டுவிட்டு மற்ற தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட முடிவு செய்யுமா என்பது தெரியவில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள் இப்பொழுதே சீட்டு பெறுவதற்கு கடும் போட்டி நிலவுகிறது. செல்வ பெருந்தகைக்கே போட்டியிட சீட்டு கிடைக்காது என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு போட்டி கடுமையாக உள்ளது. ஆனால் கணிப்புகளோ காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் கட்சி வருகிற சட்டசபை தேர்தலில் மூன்றே மூன்று தொகுதிகளில் தான் வெற்றி பெறும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது காங்கிரஸ் தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எப்படி தேர்தலை சந்திக்கப் போகிறது என்கிற சவாலையும் கொடுத்துள்ளது.